வளக்கு மாவு எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் ஒரு டம்ளர் பச்சரிசி இந்த டம்ளரால் எடுத்திருக்கேன் அதை வந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன் நல்லா ஊறிடுச்சு இப்போ வந்து ஒரு துணியில் காய போட்டு ஃபேன் காத்தில் காயட்டும் காஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம் ஊற வச்ச பச்சரிசியை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு துணியில் காய வச்சுருக்கேன் ஃபேன் காத்துலேயே காயட்டும் காஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம் அரிசி காஞ்சாச்சு இதுதான் பதம் இப்படி இருக்கணும் இப்போ இதை எடுத்து மிக்சியில அரைச்சிக்கலாம் காஞ்ச அரிசியை மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி வந்துடலாம் மிக்சியில அரைச்ச மாவை நல்லா சலிச்சிட்டேன் இப்போ மாவிளக்கு பண்ணலாம் ஒரு டம்ளர் அரிசிக்கு முக்கால் டம்ளர் எல்லாம் நல்லா ஃபைனாக தட்டி வச்சிருக்கேன் அதை சேர்த்துக்கலாம் ரெண்டு ஏலகாய் தட்டி வச்சிருக்கேன் அந்த தூள் சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம் தண்ணி விடக்கூடாது நல்லா அழுத்தி பசஞ்சுக்கலாம் வெள்ளத்தை நல்லா பைனா தட்டி போட்டீங்கன்னா நம்ம கை சூட்டுக்கே நல்லா இலக்கம் கொடுத்துட்டு இதாயிடு மாவு நல்லா இலக்கம் கொடுத்துரும் இப்பவே மாவும் வெள்ளமும் நல்லா சேர்ந்தாச்சு இதை ரெண்டு பார்த்தா பிரிச்சுக்கலாம் ரெண்டு தான் ஏத்தணும் நல்லா உத்திக்கலாம் அதே மாதிரி இதையும் ஒரு தட்டுல மாவு வச்சுக்கலாம் நடுவுல வந்து நெய் விடுறதுக்காக குளி பண்ணிக்கலாம் அதே மாதிரி இன்னொன்னே வச்சிடலாம் நடுவில் நெய் ஊத்துறதுக்கு கீட் பண்ணிக்கலாம் இதில் குங்குமம் போட்டு வச்சிடலாம் குழிக்குள்ள நெய் ஊற்றிக்கலாம் திரிய நெய்ல லேசாக முக்கிட்டு அப்படி வச்சிடலாம் இப்ப அம்மனை நினைச்சுட்டு விளக்கு ஏத்திடலாம் மாவுளாவ ஏத்தியாச்சு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிபிகேஷன் வரும் தேங்க்யூ